சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் 2022-23ஆம் ஆண்டு அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 10, 11, 12 வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க அரசால் நிதி ஒதுக்கீடு செய்து பெறப்பட்டுள்ளமை அப்படின்ற அந்த கடிதம் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம அந்த கடிதத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, 2022-23ஆம் கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் அக்கௌண்ட் நம்பர், IFSC code ஆகிய விவரங்களை அனுப்ப கோருதான் இந்த லெட்டர் வந்திருக்கு. நம்ம இப்ப பார்க்கலாம். எவ்வளோ ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா, 5000 சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் 5000 ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில் உயர்நிலை அல்லது மேல்நிலை பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ள 5,16,135 மொத்த மாணவர்களில் முதற்கட்டமாக 4,64,684 மாணவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கும் பொருட்டு சார்ந்த மாணவர்கள் பயின்ற மாவட்டத்தின் பெயர், school name, school UDISE number, student EMIS number, bank name, IFSC code, student account number ஆகிய விவரங்களை பார்வை இரண்டில் காணும் எமிஸ் இணையதளத்திலிருந்து பெறப்பட்டு பார்வை மூன்றில் காணும் கடிதத்தில் டிஎன்பிஎஃப்சிக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்ற தகவல் தான் நம்மளுக்கு இப்போ கிடச்சிருக்கு. நம்ம வந்து எமிஸில் வந்து பேங்க் அக்கௌண்ட் அப்டேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து அப்டேஷன் பண்ணியிருந்திருப்போம். அது கரெக்டான பேங்க் அக்கௌண்ட் தான் கொடுத்துருக்கீங்களா, அதாவது இப்போ இயங்குகிற அக்கௌண்ட் தான் கொடுத்துருக்கீங்களான்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக 5000 ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.